இந்த பேசியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை அற்புதமான நோக்கத்தை பார்த்து போகும்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு மாதிரி இந்த தமிழ் வருஷ பிறப்பில் அள்ளி கொடுக்க போகிற ராசி வேற எதுவுமே கிடையாது.
காரிய தடைகளோ வியாபாரத்தினுடைய நோக்கங்களோ மண்மனை வாங்குறதுக்கு உண்டான யோகங்களோ இந்த ஆண்டுல பொது பலனை கொடுக்கலாம்னு விதி இருக்கு.
ஸோ அதை மட்டும் தவிர்த்திடணும். அண்ட் வந்து ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டோடயே இருப்பாங்க, நம்பலாமா வேண்டாமா அந்த மாதிரியான.
பெண்கள் தங்கம் நிறைய வாங்குவார்கள், இதெல்லாம் இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு என்ன பண்ணுவார்னா குடும்பத்தை கெடுப்பார்.
itamilthaai நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக ஒவ்வொரு வருடப்பிறப்பின் போதும் பலருக்கும் இந்த வருடமாவது நம்ம வாழ்க்கையில ஏதாவது மாற்றங்கள் ஏற்படாதா, இந்த வருடமாவது நம்ம நினைச்ச விஷயங்கள் நமக்கு நடக்காதா அப்படின்னு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கும். அந்த வகையில இந்த தமிழ் வருட பிறப்பு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும், அது மட்டும் இல்லாம பஞ்சபூதங்கள் தொடர்பான நிகழ்வுகள் என்ன மாதிரி இந்த தமிழ் வருட பிறப்புல நிகழப்போகுது அப்படின்றத பகிர்ந்துக்கிறதுக்காகவும் 5 பிரபல ஜோதிடர்கள் நம்முடைய இன்னைக்கு இணைஞ்சிருக்காங்க.
ரிஷபம் ராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு பொதுவாகவே இந்த வருடத்தில் 9 கிரகங்களும் இடப்பெயர்ச்சி பெறுகின்றன. பொதுவாக எல்லா கிரகங்களும் இடம் மாறாது. ஏன்னா சனி மாறினா குரு மாறாது, குரு மாறினா ராகு எது மாறாது. இப்படிப்பட்ட ஏதாவது 2 கிரகங்கள் மாற்றத்தை பெறாமல் இருக்கின்ற இடத்திலிருந்து கொண்டுதான் பலன் செய்யும். ஆனால் இந்த வருடம் விசுவாவசு வருடத்தில் 9 கோள்களும் சுற்றி வரக்கூடிய காட்சிகள் இருக்கிறதுனால இதில் அதிக லாபத்தை பெற்றுக்கொள்ளுகின்ற, நல்ல விதமான மன மகிழ்ச்சியை அடைகின்ற, வெற்றிகரமான வாழ்க்கை பாதையை சந்திக்கக்கூடிய, எல்லோரும் பார்த்து உங்களை பாராட்டும்படியான ஒரு இடத்தில் அமர்ந்து பார்க்கின்ற, இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளிலும் நல்ல பெயர் எடுக்கக்கூடிய, புகழ் எடுக்கக்கூடிய இடத்துல ரிஷபராசிக்காரங்க கட்டாயமாக இருப்பீங்க, நோ டவுட். 11ஆம் இடத்துல சனி வருவது என்பது யாருக்கு கொடுத்து வைக்கிறது? அப்படிப்பட்ட ஒரு கொடுப்பினை. 3, 6, 11 சனி செவ்வாய் வீற்றிருக்க முடிசூடா சக்கரவர்த்தின்னு பேர். அப்போ 11ஆம் இடத்துல சனி இருப்பது என்பது உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருப்பார். உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும். இந்த சனி லாபங்களை கொட்டி கொடுக்கக்கூடியவராக இருப்பார். அதே நேரத்தில் அவர் பார்க்கின்ற இடத்த கொஞ்சம் கவனமாக பார்க்கணுங்கிறதுனால நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் உடல் நலத்தில் கவனம் வச்சுக்கணும். சில பேர்கள் பார்த்தீங்கன்னா கழுத்து வலி, முதுகு வலி, ஷோல்டர் பெயின் இதெல்லாம் வருகிற வாய்ப்புகள் இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு முகமெல்லாம் அழகாக இருக்குது, கலராக இருக்குது, பிம்பிள்ஸ் வந்து கெடுக்குதேன்னு ஒரு கவலையை கொடுக்கும். இப்படிப்பட்ட நிலைகள் சாதாரணமான விஷயங்களை தவிர பொருளாதாரத்தை பாதிக்கப்படுகின்ற செய்திகள் என்று பார்த்தால் அது இல்லை. அது அடிப்படையில் இன்னும் சொல்ல போனால் வீட்டில் இருக்கக்கூடிய முன்னோர்கள், முதியோர்கள், வயதானவங்க யாரோட சப்போர்ட் இருந்தால் உங்களுக்கு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியுமோ இப்படிப்பட்ட பெருமக்களின் ஆதரவு உங்களுக்கு பிரமாதமாக கிடைக்கும்.
அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் 2ஆம் இடத்துக்கு போகிறார். நினைத்த காரியத்தை நடத்தலாம், நினைச்ச இடத்துல நீங்கள் சூப்பராக இருக்கலாம். அவர் 2ஆம் இடத்தில் இருப்பது என்பதே மிகப்பெரிய புண்ணியம். தனாதிபதியாக இருக்கக்கூடியவர், தனகாரகனாக இருக்கக்கூடியவர் தனஸ்தானத்தில் வந்து உட்கார்றதுனால இதுவரைக்கும் இருந்திருக்கக்கூடிய பொருளாதார பற்றாக்குறையை எப்படி நிவர்த்தி செய்து கொள்வது என்பது உங்களுக்கு தெரியும். 2ஆம் இடத்துல குரு வருவது என்பது நல்லா பேசுறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இந்த பேசியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு வாழ்க்கை அற்புதமான நோக்கத்தை பார்த்து போகும். இந்த 2ஆம் இடத்துல குரு வர்றதுனால உங்கள் வார்த்தைகளை நம்பக்கூடிய சமூகம் உங்கள் பக்கத்தில் உண்டு. படிக்கின்ற பிள்ளைகளுக்கு டீச்சர் மேலே அவ்வளோ ஒரு பாசம் பற்றுதல் வந்துடும். பிள்ளைகளுக்கும் வாத்தியார்களுக்கும் இடையில் இருந்த முரண்பாடுகள் களையப்படும். படிக்கின்ற பிள்ளைகள் நல்ல மார்க் எடுக்கிறது, இன்ட்ரெஸ்டாக படிக்கிறது, வீட்டுக்குள்ளே சந்தோஷமாக இருக்கிறது, உடல் வளம், உள்ள வளம், இப்படிப்பட்ட அனைத்து நிலைகளையும் பார்த்து கொள்ளும்படியாக இருக்கும். இதே குரு பகவான் அங்கிருந்து கொண்டு அவர் பார்க்கின்ற முதல் பார்வையாகவே துலாத்தை பார்க்கிறார். அப்போ எதிரிகள், நோய்கள், கடன்கள், சட்டம், வழக்கு, துன்பம், கச்சேரிகள் இப்படிப்பட்ட எந்த நிலைகளும் உங்களுக்கு வராது, பயப்பட வேண்டாம். நோய்களிலிருந்து விடுதலை பெறுகின்ற வாய்ப்புகள் உண்டு. குரு பார்க்க கோடி பாவங்கள் நிவர்த்தி என்று சொல்கிறோம். அந்த அடிப்படையில் நோய்களிலிருந்து விடுபடுவது, நீண்ட நாட்களாக பட்டு கொண்டிருந்த கவலைகளிலிருந்து விடுபடுவது, பொருளாதார பற்றாக்குறை, கடன்களை கட்டி முடிப்பது, உங்கள் தொழிலுக்காக புதிய கடன்கள் பட வேண்டிய வாய்ப்புகள் ஏற்பட்டு தொழிலை வளர்க்கிறது, இப்படிப்பட்ட அநேக வாய்ப்புகளை இந்த ரிஷபத்தில் பிறந்தவங்க அற்புதமாக பார்ப்பீங்க. இது பத்தாவதுன்னு 4ஆம் இடத்துல கேது, 10ஆம் இடத்துல வந்து ராகு வருகிறார். ராகு 10ஆம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் நீண்ட தூரத்து பயணங்கள் வெற்றி பெறும். பயணங்களவே தொழிலாக வைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான லாபங்கள் கிடைக்கும். 4ஆம் இடத்தில் கேது இருப்பது என்பது ஞான மார்க்கம் வளரும், அறிவு சிந்தனைகள் கூடும். எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், இந்த சினிமா துறை சம்பந்தப்பட்டவர்கள், வெள்ளித்திரை நட்சத்திரங்கள், இந்த மாதிரி கேமரா, லைட்டு, இப்படிப்பட்ட அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும் ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதமான முன்னேற்றங்கள் இருக்கும். இப்படி இந்த ரிஷபராசிக்காரங்களை பொறுத்தளவு இந்த விசுவாவசு வருடம் தமிழ் வருஷத்தில் 90% சிறப்பான பலன்களும் 10% நீங்கள் சமாளித்து கொள்ள முடியும் என்று சொல்லக்கூடிய களமும் உங்கள் பக்கத்தில் இருக்கிறதுனால இந்த வருடம் உங்களுக்கு அற்புதமாகவே இருக்கும்.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு எப்படி இருக்க போகுது, எதுல கவனமா இருக்கணும்?
இவங்களுக்கு ஜென்மத்தில் குரு இருக்கார். இரண்டாம் வீடு குடும்பம் வாக்கு தனஸ்தானத்துக்கு மாறப்போறார். மிதுனத்துக்கு சார் பகை வீட்டுக்கு தானே போகிறாரு அப்படின்னு சொன்னால் கூட இவங்களுக்கு முதல்ல வேலை வாய்ப்பு. இது வரைக்கும் ப்ரமோஷன் இல்லை, நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு அதிகமான பொறுப்பு தரக்கூடிய ப்ரமோஷன், அதிக சம்பளம், கடன் தீரும், திருமண வாழ்க்கை அமையும், குழந்தை பாக்கியம் கூடும், இப்படி சுப பலனாகவே சொல்லிட்டு போகலாம். ரிஷபராசிக்காரர்களுக்கு மாதிரி இந்த தமிழ் வருஷ பிறப்பில் அள்ளி கொடுக்க போகிற ராசி வேறு எதுவுமே கிடையாது. கிள்ளி கொடுக்க மாட்டா, அள்ளி கொடுப்பா. இவங்க ஜாதகத்தில் வீடு கட்டுறது, வாகனங்கள் வாங்குறது, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு வேற ஒரு பிரான்ச் போடுறது, இதெல்லாம் நல்லாயிருக்கும். ஷேர் மார்க்கெட் நல்லாயிருக்கும். ஆனால் ஷேர் மார்க்கெட் இந்த வாட்டி ட்ரேட் வார் இருக்குது.
அதே மாதிரி 11ஆம் இடத்துல வந்து உங்களுக்கு இந்த 5 கிரகங்கள் சேர்றாங்க. இரவு பயணத்தை தவிர்ப்பது நல்லது. 10ஆம் இடத்தில் பாவி ஒருவன் இருந்தால் ராஜயோகம். உங்களை ராகு மாறுறார்.
ம்.
ராகு சனியோட வீட்டுக்கு வர்றார். சனி வந்து குருவோட வீட்டுக்கு மாறப்போகிறார். புதனுடைய வீட்டுக்கு குரு வர்றார். ஆகவே இந்த காலகட்டம் ரிஷப ராசிக்கு அற்புதமான காலம். கணவன் மனைவி உறவு மேம்படும். பிரிந்தவர்கள் கூடுவார்கள். குடும்பத்தில் குதூகலமாக இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வழிபாட்டுக்காக வெளிநாடோ வெளி மாநிலமோ இல்லை, உள்ளூர்லேயே சில கோவில்களுக்கு பக்தி யாத்திரை போயிட்டு வருவாங்க.
Okay sir. ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் தனித்தனியா சொல்லலாமா?
இங்கே ஆண்களுக்கு வந்து தொழில், எப்பவுமே ஆம்பளைங்களுக்கு வந்து புருஷ லட்சணம் என்னன்னா தொழில் தான்.
ம்.
வருமானம் வந்தால் எல்லாமே நல்லா இருக்கும்.
ஆமா.
பெண்களுக்கு வந்து திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், இது ரெண்டுமே நல்லாயிருக்கும்.
ம்.
படிக்கிற பிள்ளைங்களுக்கு நல்லா ஸ்கோர் பண்ணுவாங்க. சார் நான் நல்லா எழுதியிருக்கேன் சார், மார்க்கே வரல, எனக்கு சரியாக மார்க்கே போடல சார் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வாட்டி நல்லாயிருக்கும்.
ம்.
நான் பேப்பரை பார்த்து ஃபங்க் ஆகிட்டேன் சார், எனக்கு சரியாக மெமரி வரல சார், எல்லாம் மறந்து போச்சு, பயம்.
ம்.
இந்த வாட்டி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. பிரமாதமாக எழுதுவீங்க. 60 மார்க் எழுதுனீங்கன்னா 80 மார்க் வரும். ஆக ரிஷபராசிக்காரர்களுக்கு இது ஒரு அற்புதமான காலம்.
அது போல ரிஷப ராசிக்காரர்கள் வந்து இந்த பஞ்சபூதம் சார்ந்த துறைகள் இருக்குல்ல, எதுல அவங்க ஒரு தொழில் தொடங்குனா சக்சஸ் ஆகும் அவங்களுக்கு?
இவங்களுக்கு வந்து தொழில் தொடங்குறதுங்கிறது உங்கள் ஜாதகம் எப்படின்னு பார்க்கணும்.
ம். ம்.
இன்றைக்கி நம்ம பொதுவான பலன் தான் இது பேசுகிறோம்.
Okay sir.
ஆனால் உங்கள் ஜாதகத்தில் இப்போ என்ன உச்ச நீச்சம், எது உங்களுக்கு சாதகம், எதனால் உங்களுக்கு லாபம் பேரும் புகழும் கிடைக்குங்கிறது உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு தான் பேசணுமே ஒழிய, பொத்தாம் பொதுவாக சொன்னேன்னா பாவம் அவங்களுக்கு ஏற்கனவே இந்த வருஷம் அதிகமான லாபங்கிறதுனால நான் வேலைக்கு போய்கிட்டுமே சைடில் ஒரு தொழில் பண்ணட்டுமா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம். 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 ம்.
அது வேண்டாம். ஏன்னா ரெண்டு பக்கமும் உங்களால் கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியாது. ஆகவே உங்கள் ஜாதகத்தில் அதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு பண்ணுங்க. வாழ்க வளமுடன். All the best.
ரிஷபராசி அன்பர்கள், ஆனால் ரிஷபராசிங்கிறது காளினுடைய அம்சம் பெற்றது. இதுலேயும் கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த 3 வரும். இதனுடைய பலனை கொண்டு பார்க்கும் பொழுது இந்த ராசிக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடியது அகத்திய பெருமான் கூற்றுப்படி மகாவிஷ்ணுடைய ஆதிக்கம் பெற்ற நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்திற்கும் இந்த ராசிக்கு உண்டான அன்பர்களுக்கு காரிய தடைகளோ, வியாபாரத்தினுடைய நோக்கங்களோ, மண்மனை வாங்குறதுக்கு உண்டான யோகங்களோ இந்த ஆண்டுல பொது பலனை கொடுக்கலாம்னு விதி இருக்கு.
ரிஷபராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ ரிஷபராசி இந்த தமிழ் வருட பிறப்புல வந்து ஏதோ ஒரு புதிய முன் அனுபவம் இல்லாத ஒரு விஷயத்தை வந்து மேற்கொள்ள போறாங்க அப்படின்னு இருக்கு. ஸோ என் வழி தனிய வழின்ற மாதிரி தான். சில பேருக்கு அது முட்டாள்தனமாக கூட இருக்கலாம். நீ இதை பண்ண போறியா, நீ இந்த விஷயத்துக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண போறியா அப்படின்னு. பட் இவங்க வந்து மனதளவில் அந்த விஷயம் ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, ஸோ அதை சார்ந்து அவங்களுடைய வாழ்க்கை பயணத்தை அடி எடுத்து வைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. ஆல்ரெடி அந்த மாதிரி ஒரு பிளானிங்ஸ் இருக்குன்னா இந்த வருடம் தாராளமாக யார் சப்போர்ட்டும் இல்லைனாலும் அவங்க அதை எக்ஸிக்யூட் வந்து பண்ணலாம். ஸோ அதே மாதிரி ரிஷபத்துக்கு இந்த வருடத்தில் ஒரு நியூ ரிலேஷன்ஷிப் வந்து அவங்களுக்கு உருவாகும். ஸோ ஆல்ரெடி மேரேஜ் ஆயிருக்குன்னா, ஸோ அவங்களுக்கு வந்து மேரேஜ் லைஃப்பில் பிரச்சனை இருக்குன்னா பார்ட்னருக்குள்ள ஒரு நியூ பிகினிங் வந்து ஏற்படும். ஸோ அந்த அன்பு வந்து அதிகரிக்கும். சிங்கிளாக இருக்கிறாங்கன்னா ஸோ அவங்களுக்கு ப்ரப்போசல் அந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அண்ட் வந்து மேரேஜ்க்காக வந்து அலைன்ஸ் பார்த்துட்டு இருக்காங்கன்னா நல்ல ஒரு அலைன்ஸ் வந்து அவங்களுக்கு ஃபிக்ஸ் ஆவாங்க. ஸோ அந்த விஷயமும், அதாவது ரிலேஷன்ஷிப் சார்ந்து ஒரு நியூ பிகினிங் இந்த வருடம் இருக்குது அப்படின்னு இருக்குது. ஸோ இவங்களுக்கு அதே மாதிரி டபுள் மைண்ட் செட் எப்போவுமே இருக்கும். ஒரு கிளாரிட்டியாக இருக்க மாட்டாங்க. ஒரு டிசிஷன் ஃபஸ்ட்டு கிளாரிட்டியாக எடுத்துருவாங்க. பட் அதை எடுத்துட்டு கொஞ்ச தூரத்தில் அது நல்லதா கெட்டதா, நம்ம வந்து மிஸ்டேக் பண்ணிட்டோமா அப்படின்ற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன்ஸ் வந்து வரும். ஸோ அதை மட்டும் தவிர்த்திடணும். அண்ட் வந்து ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு மைண்ட் செட்டோடயே இருப்பாங்க. நம்பலாமா வேண்டாமா அந்த மாதிரியான அந்த டவுட்ஃபுல் கன்ஃபியூஷன் இதை மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிட்டாங்கன்னா இந்த வருடம் அவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவங்க எடுக்கக்கூடிய அந்த புதிய முயற்சியில வந்து நல்ல நல்ல அனுபவங்கள் அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு.
பஞ்சபூதம் சார்ந்த எந்த துறைகள் அவங்க தேர்ந்தெடுக்கலாம்?
ஸோ இவங்க வந்து பஞ்சபூதம் சார்ந்து இந்த துறை தான் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்றத விட அவங்க மனசுக்கு ஒரு விஷயம் பிடிக்கும். ஸோ அது எந்த பஞ்சபூதத்துல எது சார்ந்ததா கூட இருக்கட்டும், பட் அவங்க மனசுக்கு எது ரொம்ப விரும்புகிறாங்களோ, அதிகமாக அதன் மேலே ஈடுபாடாக இருக்காங்களோ, பேஷனேட்டாக இருக்காங்களோ அந்த துறையை தாராளமாக அவங்க வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ வந்து ஒரு ஐடி ஃபீல்டில் ஆல்ரெடி இருந்துட்டு இருப்பாங்க. எனக்கு வந்து ஸ்பிரிச்சுவல் ஃபீல்டில் போகணும்னு ஆசையாக இருக்குது, யோகா ஃபீல்டு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா தாராளமாக அதை ட்ரை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி அது கான்ட்ராடிக்டாக இருந்தாலும் முன் அனுபவம் இல்லைனாலும் பரவாயில்ல, பட் அவங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்னா அந்த துறையை அவங்க தாராளமாக இந்த வருடம் தேர்ந்தெடுக்கலாம். அதை மேற்கொண்டு அதை ஃபோக்கஸ் பண்ணலாம்.
ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த தமிழ் வருட பிறப்பு என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும், எதுல கவனமா இருக்கணும்?
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் யார் வேணா எடுத்துக்கலாம். ரொம்ப முக்கியமாக ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த விஸ்வாவசு ஆண்டு உண்மையாகவே ஒரு நிம்மதியை கூட்டும்னு சொல்லலாம். நிறைய நிம்மதி கொடுக்கும். ஏன் நிம்மதி கொடுக்கும்னா ஹெல்த் is wealth. Health ஆரோக்கியம் ரீதியான பாதிப்புகள் கடந்த ஒரு வருஷமா நிறைய பேருக்கு ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு கிட்டத்தட்ட வச்சு செஞ்சிருக்கும்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு பாதிப்புகளை நம்ம ரிஷபராசி நபர்கள் கொடுத்துட்டு. ஆனால் இப்போ நம்ம ராசி லக்னத்துக்கு குரு மாறிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நல்ல விஷயங்களை செய்வார். ரெண்டாம் இடம்னா குடும்பஸ்தானம். குடும்பஸ்தானத்துல குரு போய் உட்காரும் பொழுது நிறைய பணத்தை கொடுப்பார். பணத்துக்கு பஞ்சம் கிடையாது. பெண்கள் தங்கம் நிறைய வாங்குவார்கள். இதெல்லாம் இருக்கும். ஆனால் ரெண்டாம் இடத்துல குரு என்ன பண்ணுவார்னா குடும்பத்தை கெடுப்பார். அப்போ அண்ணன் தம்பியே வீட்டுக்குள்ள விடக்கூடாது. ஏன்னா காலபுருஷனுக்கு மூன்றாம் வீடாக இருக்கனால எங்கள் தம்பி பாவங்க கஷ்டப்படுறாருங்க, இங்கே வந்து கொண்டு வந்து இங்கே இருக்கட்டும், ஒரு 2 மாதத்துக்கு இருக்கட்டுங்க, வேலை கிடைச்சோன்னா அவன் வேற இடத்துக்கு வீட்டுக்கு போயிடுவான் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா தம்பி வந்தாருன்னா கண்டிப்பாக தம்பியினால கண்டிப்பாக தங்கச்சியினால உங்கள் வீடு கெடுவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா நான் கவனத்துக்கான நான் சொல்கிறேன்.
ஆனால் குரு என்ன பண்ணுறாருன்னா பார்வை பலத்தில் உங்களுடைய ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்தை ஆக்டிவேட் பண்ணுறாரு. இப்போ பார்வை பலத்தினால அது மாறுதுன்னா ஆட்டோமேட்டிக்காக கடன் தீரும், நோய் தீரும், வழக்குகள் எது இருந்தாலும் சரி அது ஓரளவுக்கு வந்து பைசல் ஆகி க்ளோஸ் ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் கண்டிப்பாக வரும். அது ஒரு பெரிய தீரும். இன்னொன்று, எப்பெல்லாம் இந்த குரு பார்வை அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய மறைந்து இருக்கக்கூடிய ஸ்தானத்தில் குரு பார்வைப்படும் பொழுது ஆஃபீஸில் ப்ரமோஷன் கிடைக்கும், லிஃப்ட் கிடைக்கும், எதிர்பாராத ஒரு பெரிய ஒரு சொத்து வர்றது. நினச்சி பார்க்கலாம், திடீர்னு பார்த்தா எங்கள் பாட்டியோட தங்கச்சி இறந்துட்டாங்க, ஆள் லாஸ்ட்டில் கொல்லி வச்சவங்களுக்கு தான் சொத்துன்னு சொல்லிட்டாங்க, லாஸ்ட்டில் வடிவேல் கதையாக வந்து அந்த சொத்து நம்ம வாங்கிட்டு வர மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஏற்படும், which is very positive ஆக்சுவலாக அப்படி சொல்லலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த 10ஆம் இடம்ங்கிறது தொழில் ஸ்தானத்துக்கு குரு பார்வை வர்றதுனால தொழில் உத்தியோக வியாபாரத்தில் இந்த மாதிரி அசுர வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு பிராப்தம்ங்கிறது ரிஷபராசி நண்பர்களுக்கு இயல்பாகவே இருக்கப்படுது. இதெல்லாம் தூக்கி ஓரம் கட்டினா சனி எங்கே இருக்கணுமோ அங்கே இருக்கான். லாபஸ்தானத்தில் போய் சனி உட்காரதுனால என்டையர் சோர்ஸே மாறும். இது வரைக்கும் உங்களை நீங்கள் பார்த்த பார்வையும் இனிமேல் உங்களை பார்க்குற பார்வையும் என்டையராக மாறும். அது என்ன பாசிட்டிவ் வே. நண்பர்கள் சம்மந்தப்பட்டவங்க மூத்தவங்க சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் அவங்க உள்ளே வராமல் இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் எதுவாக இருந்தாலும் வெளியே தூரமே நின்று பார்த்துக்கணும். எப்படி வந்து சிங்கத்தை அழகாக பார்க்கலாம், சிங்கத்தை பக்கத்தில் வச்சுக்க முடியாது, இந்த மாதிரி தான் நம்ம.
ஆமா.
அதே மாதிரி யானையோடைய அழகை ரசிக்கலாம்.
ம்.
ஏன்னா யானை கூடயே இருக்கேன்னா அது முடியாது, மிதிச்சுட்டு போயிட்டோம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இப்போ. அதே மாதிரி இந்த சுச்சுவேஷனுக்கு எந்த அளவுக்கு நீங்கள் மூத்தவங்களையும் உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளையும் மேலதிகாரிகளையும் கொஞ்சம் தூரமாக வச்சுக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. ஆனால் தொழில் நிறுவனத்தில் பெரிய ஒரு வெற்றி, தொழில் அசாத்தியமான வெற்றி, வரவேண்டிய பணம் இல்லாமல் ஃபுல்லாக வர்றது.
ம்.
என்னென்னா பணம் ஃபுல்லாக வர்றதுங்கிறத விட பிச்சு பிச்சு வரும்னு சொல்ல. ஃபார் எக்ஸாம்பிள் யாரோ ஒருத்தருக்கு 30,000 உங்களுக்கு கொடுக்கணும், 30,000 உங்களுக்கு கொடுக்கணும்னா இன்றைக்கி டேட்க்கு ஒரு 500 ரூபா கொடுப்பார், நாளான்னைக்கு ஒரு 1000 ரூபா கொடுப்பார்.
ம். ம்.
அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு பிச்சு தான் பணம் வரும். ஆனால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய தொகை முழுவதுமாக வரும். அதே மாதிரி பெரியவங்ககிட்ட பேசும்பொழுதும் சரி, எந்த ஒரு வாக்குவாதத்துலையும் சரி, உங்களுடைய கருத்து முன் கருத்தாக இருக்கப்படாது.
ம். ம்.
ஏன்னா நீங்கள் அதிகமாக பேச மாட்டீங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல குரு வந்துன்னா பேச்சு கம்மியாயிடும், ஒரு வார்த்தை தான் சொல்லுவீங்க.
ம்.
கிரிமினல் லாயர் அட்வொகேட் எப்படி பேசுவாரோ அந்த மாதிரி அந்த லாஜிக்கல் பாயிண்ட் அதுக்குள்ளே ஒழிஞ்சிருக்கும்.
ம்.
அதே மாதிரி முகம் லட்சணம் வந்து சூப்பராக ரிஷபத்துக்கு இப்போ அவ்வளோ அளவுக்கு நல்லா இருப்பாங்க. ஏன்னா என்னென்னா இங்கே சரியாக போயிடுச்சுன்னு வைங்க, இங்கே நல்லா இருக்கும்.
ம்.
அகம் தான் புறம், புறம் தான் அகம்.
ம்.
இது எப்படி இன்டர்கனெக்ட் ஆகுதுங்கிறது அது ஆட்டோமேட்டிக்காக ரிஷபத்துக்கு அது பெரிய ஒரு மாற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நல்லா தான் இருக்கும். என்ன பண்ணும், வனதுர்கை அப்படின்னு அவங்க ஒரு அம்மன் இருக்காங்க.
ம். ம்.
அந்த அம்மன் கோவிலுக்கு நீங்கள் செவ்வாய்க்கிழமை மத்தியானம் போய் வழிபாடு பண்ணுவது செம்மையான மாற்றம் ரிஷபராசி நண்பர்களுக்கு இருக்கப்படுது. எப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் 90% நல்லா இருக்குன்னே சொல்லலாம் ரிஷபத்துக்கு.
இவங்க பஞ்சபூதம் சார்ந்த எந்த துறைகள்ல தொழில் தொடங்கலாம்?
அதாவது முதல் விஷயமா உணவு சம்பந்தப்பட்ட துறைகள் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கும்.
ம்.
பஞ்சபூத தத்துவத்தில் எடுத்து பார்த்தோம்னா இதெல்லாம் நீர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கனெக்ட் ஆகும். குரு பார்வையே விழுகிறதே அந்த மாதிரி தத்துவம் நல்லா கண்டிப்பாக சக்ஸஸ்.
நன்றி சார்.
Thank you, வணக்கம். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.